ஒரு ஹெல்த்தியான தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். சன்னா தோசை செய்யறதுக்கு கருப்பு சன்னா எடுத்திருக்கேன். 2 அழாக்கு எடுத்துக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வைக்க போகிறோம். ஒரு 2 to 3 hours ஊற வைங்க. அரை அழாக்கு ரெட் ரைஸ் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஊற வைக்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறட்டும். தனியாக இன்னொரு கிணத்துல மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. 5 மிளகா. 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். மிளகா, கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஊற வச்சு சன்னா எடுத்துக்கலாம். இப்போ அதையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. கிரைண்டரில் இருந்தால் ஒரே பேட்சில் அரைச்சி முடிச்சிடலாம். மிக்சினால கொஞ்சமாக அரைக்கிறேன். நல்லா திக் பேஸ்ட்டாக வரணும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்கலாம். தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கும். இப்போ தோசை சுட வேண்டியதுதான். இதே மெத்தடில் நீங்கள் எந்த பருப்பு வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நிறையா பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம், அடை மாதிரி இருக்கும். பச்சை அரிசியை விட ரெட் ரைஸ் நல்லது. அதே மாதிரி தாங்க பருப்பில் தோசை சாப்பிட நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது பிளாக் சன்னால. இப்போ தோசை சுடலாம். கல் எடுத்துக்கோங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தோசைலாம் முரியலாகவே வரும். திருப்பி போடலாம். ஒரு சுவையான சன்னா தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.